கோவையில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் தீரன் தொழிற்சங்கம் பேரவை சார்பில் சின்னம் வெளியீட்டு விழா மற்றும் உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் விழா மற்றும் கோவை மாவட்ட பொதுக்குழு கூட்டம் என முப்பெரும் விழா கோவையில் ராமநாதபுரத்தில் நடைபெற்றது.
கோவையில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் தீரன் தொழிற்சங்க பேரவை சார்பில் சின்னம் வெளியீட்டு விழா, உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் விழா மற்றும் கோவை மாவட்ட பொதுக்குழு கூட்டம் என முப்பெரும் விழா கோவை ராமநாதபுரம் பகுதியில் நடைபெற்றது. அதில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று அடையாள அட்டைகளையும் தொழிற்சங்க பேரவையின் சின்னத்தையும் வெளியிட்ட கட்சியின் பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், கோவைக்காக போடப்பட்டுள்ள இரண்டாவது மாஸ்டர் பிளானில் எங்குமே போடப்படாத அளவில் தொழிற்சாலைகளுக்காக வகைப்படுத்தப்பட்டிருந்த நிலங்களை விவசாய நிலங்களாக மாற்றி உள்ளதாகவும், விவசாய நிலங்கள் தொழிற்சாலைகளுக்காக வகைப்படுத்தப்பட்ட வகையாக மாற்றுவது வழக்கம். ஆனால் யாருமே அறியாமல் தொழிற்சாலை என்று வகைப்படுத்தப்பட்ட நிலங்களை விவசாய நிலங்களாக மாற்றப்பட்டிருப்பது அதிர்ச்சி அளிப்பதாகவும், இப்படி திடீரென்று மாற்றப்பட்ட காரணத்தினால் தொழிற்சாலைகள் துவங்குவதில் இடர்பாடுகள் ஏற்பட்டிருப்பதாகவும் கூறியதுடன், தொழிற்சாலைகளுக்கு என டிடிசி அப்ரூவல் கொடுக்கப்பட்ட நிலத்தை விவசாய நிலமாக மாற்றப்பட்டிருக்கிறது என்றும், தவறு எப்படி நடந்தது என்பது தெரியவில்லை, ஆனால் அரசு இதை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்றார். இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை கோவையில் ஏற்படுத்தியுள்ளதால் தாமதமின்றி இப்பிரச்சனையை சரி செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். திமுக தலைமையில் இருப்பது கொள்கை கூட்டணி என்று எதிர்க்கட்சி தலைவர் சொல்வாரா என்றும், தற்போது அவர் தேர்தலை நோக்கி பயணித்திருக்கிறார், பல முயற்சிகளை செய்து பார்த்தார், ஆனால் திமுக கூட்டணியிலிருந்து யாரும் கலைவதாக தெரியவில்லை என்பதால் அடுத்த கட்ட நடவடிக்கையில் அவர் இறங்கியிருக்கிறார் என்றுதான் அர்த்தம் என்றும் கூறினார். தமிழக தேர்தல் கூட்டணி வரலாற்றில் பார்க்காத ஒரு விஷயமாக தற்போது எடப்பாடி பழனிசாமி பேசி வருவதாகவும், திரைமறைவில் இதற்கான முயற்சிகள் நடக்கும், ஆனால் நேரடியாக பிரச்சார கூட்டத்தில் பொது இடத்தில் ஒரு பெரிய கட்சியின் தலைவர் இப்படி அழைத்து நாம் பார்த்ததில்லை, முதல் முறையாக இப்படி பார்க்கிறோம், அது என்ன காரணத்திற்காக பொது வெளியில் அவர் அழைக்கிறார் என்று தெரியவில்லை என்றும் கூறினார். திமுக தலைமையிலான கூட்டணி பல தேர்தல்களில் வெற்றி பெற்றுள்ள நிலையில் வருகின்ற தேர்தலிலும் எங்கள் கூட்டணி வெற்றியை பெறும் எனவும் தெரிவித்தார். மேலும் திமுக கூட்டணியில் சலசலப்பு இல்லை என்பது மக்களுக்கு தெரியும் என்றும், டிசம்பர் மாதத்திற்கு பிறகுதான் கூட்டணிக்கான உண்மையான பேச்சு இருக்கும் என்று கூறிய அவரிடம் கூட்டணியில் அதிமுக தொகுதிகள் மற்ற கட்சிகள் கேட்கின்றனவே, உங்களது நிலைப்பாடு என்ன என்று செய்தியாளர்கள் கேள்விக்கு, நான் தொகுதி கேட்டால் நீங்கள் வாங்கி தருவீர்களா, அது முடியுமா என பதில் கேள்வி எழுப்பியதுடன், கூட்டணி தொகுதி என்பது பத்திரிகையாளர்கள் மத்தியில் பேச வேண்டிய விஷயம் அல்ல, எந்த நேரத்தில் பேச வேண்டுமோ அந்த நேரத்தில் பேசுவோம் என்றும், ஊடகத்தின் மத்தியில் தொகுதிகளை கேட்கும் பழக்கம் எங்களது கிடையாது, என்றும் குறிப்பிட்டார். இதேபோல் பாஜக அதிமுக கூட்டணி ஒரு வேடிக்கையாகத்தான் சென்று கொண்டிருக்கிறது என்றும், பாஜக தலைவர்கள் கூட்டணி ஆட்சிதான் என்று சொல்லுவதும் அதிமுக பொதுச் செயலாளர் தனித்துதான் ஆட்சி என்று சொல்லுவதும் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறது என்றும், கூட்டணி கட்சிகளுக்கு இடையில் இப்படி ஒரு நிலைப்பாட்டை தேர்தலுக்கு முன்பு பார்த்ததில்லை என்றும், தேர்தலுக்கு பிறகு வெவ்வேறு விதத்தில் பேசுவார்கள், ஆனால் தேர்தலுக்கு முன்னே இப்படி செய்யும் என்றும் சுட்டிக்காட்டினார். மேலும் தற்போது காவல்துறையில் உள்ள சில விஷயங்கள் மிகப்பெரிய சங்கடத்தை அரசு உருவாக்கி உள்ளதாகவும், அதை புரிந்து கொண்டுதான் முதலமைச்சர் காவல்துறையினருக்கு ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் சொல்லி வருவதாகவும், இருந்தபோதும் காவல் அதிகாரிகள் மற்றும் காவல் நிலையங்களில் நடைபெறும் விஷயங்கள் பொதுமக்கள் மத்தியில் நம்பிக்கையின்மையை உருவாக்கும் என்பதால் காவல்துறை சார்ந்த விஷயங்களை முதலமைச்சர் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதேபோல் ஆகஸ்ட் மூன்றாம் தேதியான ஆடிப்பெருக்கு தினத்தன்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வீட்டில் அதிமுக நிர்வாகிகளுக்கு விருந்து உபசரிப்பு நடைபெறுவது குறித்து பேசிய ஈஸ்வரன், ஆடி பதினெட்டு அன்று சேர்ந்ததால் போர்க்களமாகத்தான் இருக்கும் என்றும் ஒரு பெரிய போர்க்களத்தை அங்கு எதிர்பார்க்கலாம் என்றும் கூறினார். இலைமறை பாய்மறை போல் பாஜக தலைவர்கள் அவருக்குள் இருக்கின்ற வெறுப்பை காட்டுவதை நாம் பார்க்கின்றோம் எனவும், எனவே ஆடி பதினெட்டு அன்று நேரடி போர்க்களமாக மாறுமோ என்பது தெரியாது எனவும் விமர்சித்தார்.
விவசாய நிலங்களாக இந்த இரண்டாவது மாஸ்டர் பிளானிலே மாற்றியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. தொழிற்சாலைகளுக்காக வாங்கப்பட்ட நிலங்கள் இப்போது திடீரென்று விவசாய நிலங்களாக மாற்றப்பட்ட காரணத்தினால் தொழிற்சாலைகள் துவங்குவதிலே இடர்பாடு ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தொழிற்சாலைக்கென்று டிடிசிபி அப்ரூவல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொழிற்சாலைக்கென்று டிடிசிபி அப்ரூவல் கொடுக்கப்பட்ட நிலத்தை விவசாய நிலமாக இப்போது மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த தவறு எப்படி நடந்தது என்று தெரியவில்லை. ஆனால் அரசு உடனடியாக அதை சரி செய்ய வேண்டும். தொழிற்சாலை என்று வகைப்படுத்தப்பட்ட நிலங்களை விவசாய நிலங்களாக மாற்றியிருப்பதை உடனடியாக மாற்ற வேண்டும். இது மிகப்பெரிய பிரச்சனையை கோயம்புத்தூரிலே ஏற்படுத்தி இருக்கிறது. தாமதமில்லாமல் உடனடியாக இதற்கு தீர்வு வேண்டும்.
திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் ஜால்ரா கட்சிகள்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி.
எதிர்க்கட்சி அப்படி சொல்லாமல் வேற எப்படி சொல்லுவார்கள்? திமுக தலைமையில் இருப்பது கொள்கை கூட்டணி என்று எதிர்க்கட்சி தலைவர் சொல்வாரா? இதுவெல்லாம் இப்போது தேர்தலை நோக்கி அவர் பயணித்திருக்கிறார்.
பல முயற்சிகளை செய்து பார்த்தார். இங்கிருந்து யாரும் களைவதாக தெரியவில்லை. அப்போ அடுத்த கட்ட நடவடிக்கைகளிலே அவர் இறங்கியிருக்கிறார் என்று அர்த்தம்.
திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் வந்து எப்போது வந்தாலும் ஆஹ், ரத்தன கம்பளம் விரிச்சு வரவேற்போம், அங்க இருக்க கூட்டணி கட்சிகள்ல எது வேணாலும் எப்போ வேணாலும் அதிமுக கூட்டணிக்கு வரும் அப்படின்ற ஒரு
இதெல்லாம் கூட தமிழ்நாட்டினுடைய தேர்தல் கூட்டணி வரலாற்றிலே பார்க்காத விஷயமாக இருக்கிறது. திரைமறைவிலே இதற்கான முயற்சிகள் நடக்கும். ஆனால் நேரடியாக பிரச்சார கூட்டத்திலே பொது இடத்திலே ஒரு பெரிய கட்சியினுடைய தலைவர் இப்படியெல்லாம் அழைத்து நாம் பார்த்தது கிடையாது. முதல் முறையாக இப்படி பார்க்கிறோம். அது என்ன காரணத்திற்காக பொதுவெளியிலே அவர் அழைக்கிறார் என்று தெரியவில்லை.
இப்போதைக்கு திமுக கூட்டணி எந்த அளவுக்கு இருக்கு? கூட்டணி எந்த அளவுக்கு இருக்கு திமுக கூட்டணி?
திமுக தலைமையிலான கூட்டணியை பொறுத்தவரை தொடர்ந்து வெற்றி கூட்டணியாக பல்வேறு தேர்தல்களிலே வெற்றி பெற்றிருக்கிறோம். வருகின்ற தேர்தலிலும் எங்கள் கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும்.
இருந்தாலும் திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே வந்து தொகுதிகள் அதிகம் கேட்கிறதாகவும், எனவே கூட்டணியில சலசலப்பு இருக்கிறதாகவும் ஒரு தகவல்.
அதுவெல்லாம் சலசலப்பென்று மற்றவர்களுக்கு தெரியும். ஊடகத்திலே சில கேள்விகளை கேட்கிறார்கள், சில தலைவர்கள் அதற்கான பதிலை சொல்லுகிறார்கள். அந்த சலசலப்பைத்தான் நீங்கள் சொல்லுகிறீர்கள். அதற்கெல்லாம் கால நேரம் இருக்கிறது. டிசம்பர் மாதத்திற்கு பிறகுதான்.